அனைவருக்கும் வணக்கம். நான் KP stellar astrologer N Jayakumar. மகர லக்னத்தை பற்றி பேசும்போது மகர லக்னம், கும்ப லக்னம், ரிஷப லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், தனுசு லக்னம், இந்த 6 லக்னத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் இவர்களுக்கு மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் இவர்களுக்கு சனீஸ்வரனுடைய திசை அள்ளி கொடுக்கும் வள்ளலாக செயல்படும். அந்த திசை பூராமே அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அந்த சனீஸ்வரன். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த சனீஸ்வரனுடைய திசையில் சுக்கிரனுடைய புத்தி நடக்கும்போது அதிர்ஷ்டகரமான, லாபகரமான, திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சில விஷயங்களை எல்லாம் அது செய்யும். அந்த நேரத்தில் இந்த லாட்டரி யோகம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு நிச்சயமாக 100% உண்டு. இந்த மாதிரி திசாபுத்திகள் இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நடந்துச்சுன்னா அந்த சந்தர்ப்பத்தை அருமையாக பயன்படுத்தி கொண்டு நல்ல வாழ்வும் வளமும் பெற்று அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.